அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. சனியின் கரத்துவம் பெற்ற ராசி என்பதனால உடையில ஏற்படுற கரையை கூட மறந்துட்டு அதை பற்றி கவலைப்படாமல் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தா கும்பராசி தான். இவங்க மிகப்பெரிய கடினமான உழைப்பாளிக. எப்படியாவது உழைத்து முன்னுக்கு வந்துடுவாங்க. எவ்வளோ உயரத்துக்கு போனாலுமே மனதுக்குள்ள ஒரு இனம் புரியாத தாழ்வு மனப்பான்மை இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. உங்களுடைய ராசி சின்னம் என்ன அப்படின்னு உங்களுக்கே தெரியும், இந்த குடம் போடுற அமைப்பு. நீங்கள் தூரத்தில் இருந்து பார்க்குறவங்களுக்கு அவங்க என்ன நல்லா இருக்காங்க, பெரிய வசதியாக இருக்காங்க, அவன் கடினமான உழைப்பாளி, பாடுபட்டு எப்படியாவது குடும்பத்தை முன்னுக்கு கொண்டுட்டு வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் வெளியிலேருந்து இருக்கிறவங்க சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் மனதுக்குள்ளே நிறைய கஷ்டங்களும் நிறைய தாழ்வு மனப்பான்மையும் உங்களுக்குள்ளே இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பொதுவாகவே நம்மளுடைய கும்பராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டங்களை மற்றவங்க கிட்ட அதிகமாக சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தனக்கு வந்த பிரச்சனையை கூட மறந்துட்டு அடுத்தவங்களுக்காக ஓடி உதவி செய்யக்கூடியவங்களாகவும் கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய ராசி சின்னம் குடம் போடுற அமைப்பு அப்படின்னா தான் அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களால மட்டும்தான் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். மற்றவங்களால அவ்வளோ சீக்கிரம் அவங்கள பற்றி புரிஞ்சிக்க முடியாது. பெரும்பாலும் நம்மளுடைய கும்பராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா ஒரு 35 வயதுலேருந்தே நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவாங்க. 40 வயதுக்கெல்லாம் நல்ல ஒரு வேகமான தொழிலையோ வியாபாரத்துலேயோ அல்லது ஏதாவது வேலைக்கு போயிட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமாக இருப்பாங்க. 50 வயதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய இலக்கை அடைஞ்சிருவாங்க. அதே மாதிரி ஓய்வு பெற்ற பின்னும் நல்ல ஒரு அமைதி இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு காவல் தெய்வங்களை வழிபட்டுட்டு வர்றது இன்னும் சிறப்பான பலனை தரும். ஐயனார், ஐயப்பன், அர்த்தநாதீஸ்வரர், ஆஞ்சநேயரை இவங்கெல்லாம் வழிபடுறதுனால வாழ்க்கையில் இன்னும் சிறப்பான பலன்கள்லாம் இவங்க அனுபவிக்க முடியும். அதே மாதிரி நம்மளுடைய கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, ஒவ்வொருத்தரும் நினைக்கக்கூடியது என்னன்னா இந்த மாதமாவது நமக்கு நல்ல மாதமாக இருக்காதா அப்படின்னு யோசிப்போம். அதே மாதிரி நம்மளுடைய கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தர இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முன்னாடி இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்த்துடலாம். தர்ஷனாலயம் துவங்கும் இந்த ஆடி மாதத்தில் சூரியனிலிருந்து சூட்சும சக்தி வெளிப்படும். வேத பாராயணங்கள் செய்கிறதுக்கும் மந்திரங்கள் சொல்வதற்கும் ஜபங்கள் செய்வதற்கும் மாந்திரீகம் செய்வதற்கும் இந்த ஆடி மாதம் சிறப்பாக கருதப்படுது. ஏன்னா இது பிராணவாயு அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம்.
ஜீவ ஆதாரங்களுக்கெல்லாம் அதிக சக்தி கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதத்தில் அம்மன் ஆலயங்களை வழிபடுறதுனால அபூர்வ சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் இந்த ஆடி 18 அன்னைக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா புதுமண தம்பதிகள்லாம் தாலி பறிக்க போகிறது, ஆற்றுல புதுமணம் அந்த மாலையை கொண்டு வந்து ஆற்றுல வர்றது. வாங்க திருமணமான புது தம்பதிகள் மட்டுமல்ல, திருமண நாள் நீண்ட நாளாகிய தம்பதிகள் கூட இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு புது தாலி சரடு மாற்றிக்கலாம். அப்படி செய்யறதுனால மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். இந்த பொங்கி வரும் ஆற்று பெருக்கு போல் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா செல்வமும் பெருகிறதுக்காக இந்த மாதிரி ஆடி 18 அன்னைக்கு பெருகி வரும் அந்த வெள்ளத்தை போல் உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய மாங்கல்ய பலமும் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அன்றைய தினம் இது வந்து செய்கிறாங்க. அதே மாதிரி சுமங்கலி பெண்களுக்கு ஒரு முடிந்ததுன்னா தாலி சரடு, பூவு, வளையல், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் ஒரு 3 பேர்த்துக்கு அல்லது 5 பேர்த்துக்கு, 7 பேர்த்துக்கு உங்களால் எத்தனை பேர்த்துக்கு கொடுக்க முடியுமோ ஒற்றைப்படையில் வர மாதிரி கொடுக்கறது ரொம்ப சிறப்பான பலன், மாங்கல்ய பலத்தை அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் அம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். சரி, நம்ம ஆடி பற்றி சொல்லணுன்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் நன்மை தரக்கூடிய மாதமாக இருக்குது. ஏன்னா இப்போ உங்களுடைய ராசிக்குள்ளே சஞ்சரித்து வந்த சனி பகவான் வக்ரகம் அடைந்திருப்பதனால இதுவரை உங்களுக்கு கொடுத்திருந்த நெருக்கடிகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் சரியாகும். உங்கள் மனதுக்குள்ளே இருந்த குழப்பமும் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனை இருந்திருக்கும் இது நாள் வரையிலும். அந்த பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கு தம்பதிகளுக்கு இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளும் உடல் ஆரோக்கியமின்மையும் ஏற்பட்டிருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. குரு பகவானின் பார்வை உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தில் பதிவதால் உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்த நோய் கூட இப்போ உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். ஏழாம் பார்வையாகவும் பதிவதனால நீங்கள் செய்து வரும் தொழிலில் ஏற்பட்ட தடைகளும் விலக ஆரம்பிக்கும். வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய இடம், புதிய வாகனம், நகை வாங்குவது இந்த மாதிரி ஏதாவது செலவுகள் வரும். கவனமாக இருங்க. செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக பயன்படுத்துறது நல்லது. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சர்ப கிரகங்கள் சஞ்சரிப்பதனால உறவுகளை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த டைம்லாம் கொஞ்சம் கோவப்பட வேண்டாம். நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் செலவுகளையும் கம்மியாக செலவு பண்ணுறது ரொம்பவும் நல்லது. தேவையற்ற பொருளெல்லாம் வாங்கி ஆடம்பர செலவு செய்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளையும் நிறைய கடனையும் நீங்கள் சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் செலவுகளை மட்டும் சிக்கனமாக பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா 5ஆம் அதிபதி வந்து வித்தியாகாரகன் புதன் வந்து தற்போது வக்கரகம் அடைந்திருப்பதனால மாணவர்கள் வந்து படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு சந்திர அஷ்டமம் ஆகஸ்ட் 8ஆம் தேதி. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு கோமதி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு நீங்கள் கோமதி அம்மனை இந்த ஆடி மாதத்தில் வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். நடப்பதெல்லாம் கர்ம வினை என்பதனை உணர்ந்து நிதானமாக செயல்படும் நம்மளுடைய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஆடி மாதம் அதிர்ஷ்ட மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த கேதுவால துன்பங்கள் அனைத்திலும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதத்திலிருந்தே உங்களுடைய குருவின் பார்வை வந்து மாற்றம் உண்டாவதுனால உங்களுடைய திறமை வெளிப்படும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதனால் வரையிலும் உங்களுடைய தொழிலில் நிறைய நஷ்டங்கள் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. ராஜ கிரகமாகிய சூரிய பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால இதுநாள் வரையிலும் நீங்கள் நிறைய பிரச்சனைகளையும் நிறைய கடன் பிரச்சனையினாலும் பாதிக்கப்பட்டிருந்திருப்பீங்க. இனி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இனி பூர்த்தியாக போகுது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய உடல் நலத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறது, சின்ன சின்ன மருத்துவ செலவுகளும் உங்களுக்கு அடிக்கடி இந்த ஏற்பட்டிருந்திருக்கலாம். இனி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் இப்போ வந்து ஜென்ம சனியோட பிடியில் இருக்கிறதுனால சனி பகவான் தற்போது வக்ரகம் அடைந்திருப்பதனால உங்களுக்கு அற்புதமான காலம் இது. ஏன்னா இதுநாள் வரையிலும் ஜென்ம சனியோட பிடியில் இருந்ததுனால நிறைய பிரச்சனைகள், ஏன்டா வாழ்கிறோம், எப்படா நமக்கு இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இனி அப்படி இருக்காதுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பகவான் தற்போது உங்களுக்கு கொஞ்சமாவது ரிலாக்ஸ் ஆகட்டும், ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக 138 நாள் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதனால் இந்த டைமில் உங்களுக்கு அற்புதமான யோகங்கள் அனைத்தும் கிடைக்க போகுது. நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு தொழில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசியல்வாதிகளோட செல்வாக்கு படிப்படியாக உயரும். அதே மாதிரி இந்த மாதத்துலேருந்தே நீங்கள் எல்லாவற்றிலுமே ஓரளவுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. ஜென்ம ராசிக்குள்ளே சனி சஞ்சரித்து வந்த சனி பகவானும் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த நெருக்கடியை படிப்படியாக குறைத்து கொடுப்பார். அதனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பாதிப்புகள் பிரச்சனைகள் அனைத்தும் குறைய போகுது.
இனி உங்களுக்கு கூட்டு தொழிலில் கூட ஒரு சிலருக்கெல்லாம் நஷ்டம் இருக்கும். இனி நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். மாணவர்கள் மட்டும் இந்த மாதம் வந்து கூடுதலாக கவனம் செலுத்தி கொஞ்சம் பாடங்களை படித்துட்டு வாங்க. உங்களுக்கு சந்திராசிரமம் வந்து ஆகஸ்ட் 8, 9ஆம் தேதி சந்திராசிரமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் நன்மை வழங்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஏன்னா ராகு, கேது, குரு, செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இதுனா வரையிலும் உங்களுக்கு நெருக்கடியை கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய பிரச்சனைகள் இவங்களால ஏற்பட்டு வந்தது. ஆனால் சூரியன் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையை இந்த மாதத்துலேருந்து ஏற்படுவார். ஏன்னா ராஜ கிரகம் அப்படின்னா சூரிய பகவான். அவரால் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் அற்புதமான காலமாக இனி அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் உடல் நலத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஒரு சிலர்லாம் திடீர் திடீர்னு மருத்துவ செலவெல்லாம் நிறைய வந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே இனி சரியாக போகுது அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் மாதமாக இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் அமைந்திருக்கு. நீங்கள் இந்த மாதத்துலேருந்து நல்ல ஒரு தைரியமாக செயல்படுவீங்க. தைரியமாக செயல்படுறதுனாலே நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்க முடியும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு சனீஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். தூரம் இதை ஒன்று மட்டும் மறக்காமல் செய்துட்டு வாங்க. உங்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் 10ஆம் தேதி சந்திராசிரமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். Thank you நண்பர்களே.